அஸ்ஸலாமு அலைக்கும். Bismillah A C சர்வீஸ்லேருந்து உங்கள் அஷ்ரஃப். இன்றைய வேலை இந்த பில்டிங், அதாவது நண்பரோட பில்டிங். நான் வேலை இல்லை, என்னோடய வேலை இல்லை. இங்கே வந்து வேலை பார்க்குறதுக்காக வந்து இன்றைய வேலைகள் ஒயர் இழுக்கிறது, சின்ன சின்ன வேலைகள். இந்த வயரிங்லாம் நாங்கள் இழுத்து வச்சுருக்கிறோம், பார்ப்போம். இந்த வய இந்த இது ஃபுல்லாக வயரிங் நாங்கள் எழுதி வச்சுருக்கோம். ரெண்டாவது மேலே இந்த வேலை நடக்குது, சீலிங் வேலை. இந்த வேலைக்கு முடிச்சதுக்கப்புறம் உள்ளே எல்லா என்னோட வயரிங் ஃபுல்லாக இருக்குது. இனி அதை ஹோல்ஸ் பண்ணி எடுப்பாங்க. இது ஃபுல்லாக வயரிங் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இது வெஸ்டர்னில் வால் மவுண்டுன்னு சொல்லுவாங்க. வால் மவுண்டுடைய அளவு இது. வால் மவுண்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இனி போச்சு வேலை பாக்கி இருக்குது. போச்சு முடிஞ்சால் அப்படியே என்னென்ன வைக்கணுமோ அது பூரா வச்சு விட்டா சரியாக போச்சு. இந்த வேலைகளும் ஓடிக்கிட்டு இருக்குது. இது நண்பரோட வேலை. இன்றைக்கி வேலைக்கு ஆள் இல்லைன்றதுனால நமக்கு கூப்பிட்டாங்க. நான் வந்து வேலை பார்த்துட்ருக்குறேன் இங்கே. இன்றைக்கி நான் பார்த்த வேலைகள் இந்த இந்த இதெல்லாம் உடச்சி, அதாவது இந்த இது ஹீட்ரு பைப்பை இந்த பக்கம் வெளியில் ஹீட்ரு வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தாங்க. அதனால் பாயிண்ட்டு கிண்ட்டு எல்லாம் மாற்றி வச்சுருக்குறோம். ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி அந்த பக்கம் கிளாம்பு கிளாம்பு எல்லாம் அடிச்சிருக்கிறோம். வாங்க அப்படியே மேலே போய் பார்க்கலாம் என்ன. இது இந்த வீட்டுடைய டிசைன். படிக்கட்டு மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ஃபுல்லாக ஸ்டீல்லேயே செஞ்சுருக்குறாங்க. சுற்றி தான் ஏறணும். டேங்க்கு மேலே கொண்டு வந்தாச்சு. கிளாம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே பாருங்கள், காற்று பாருங்கள். ஸ்டெப் கிளாம்ப், அப்பார்ட்மெண்ட் கிளாம்பு இதுக்கு பேர். அப்பார்ட்மெண்ட் கிளாம்பு அப்படி கீழே வரலும் ஓட்டியாச்சு. நீ பைப்பு இறக்கி விடணும். பசங்க சாப்பாடு டைம்னால சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வேலை பார்க்கலாம். இதுதான் படிக்கட்டு. மாடியிலேருந்து அப்படியே ஃபுல்லாக மேலே படிக்கட்டு வந்துடும். ரவுண்டிங் படிக்கட்டு, அவ்வளோதான், சிம்பிள். இது போன்ற வேலைகளும் சர்வீஸ்களும் உங்களுக்கு தேவையின்றால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Bismillah A C service, Dindigul மாவட்டம், எண்பத்தி ஆறு நூறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு என்ற இலக்கில். ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் வேலைகளுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்தி.